அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு பக்தி வணக்கங்கள். இன்றைய ஆன்மீகமும் ஆராய்ச்சியும் நிகழ்ச்சியில் சென்னையில் முதல் முறையாக பிரம்மாண்டமான வரமிளகாய் வேள்வி. தை அமாவாசை அன்று ஐயாயிரம் கிலோ மிளகாய் மகா யாகம். பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை, குடும்ப பிரச்சனை, குழந்தையின்மை, எதிரி தொந்தரவு, தொழில் பிரச்சனை, பேய் பிசாசு தொல்லை என ஒட்டுமொத்த பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
பிரத்யங்கிரா எங்கள் பிரத்யங்கிரா, வில்லி சூன்யம் அழிப்பவளே பிரத்யங்கிரா. பிரத்யங்கிரா எங்கள் பிரத்யங்கிரா, வில்லி சூன்யம் அழிப்பவளே பிரத்யங்கிரா. காளி சூலி கபாலியே பிரத்யங்கிரா, காக்கும் கரம் கொண்டவளே பிரத்யங்கிரா. காளி சூலி கபாலியே பிரத்யங்கிரா, காக்கும் கரம் கொண்டவளே பிரத்யங்கிரா. பிரத்யங்கிரா எங்கள் பிரத்யங்கிரா.
பிரத்யங்கரா தேவி தாயே தாயே, எமை காக்க வருவாய் நீயே நீயே.
சூலத்தால் தீமைகள் தூள் தூளாக்குவார், பயம் போக்குவாள், வாழ்வை ஜெயமாக்குவார். சூலத்தால் தீமைகள் தூள் தூளாக்குவார். நாகங்கள் அவளுக்கு குடையானதே, நம் சோகங்கள் அவளாலே உடைகின்றதே. நாகங்கள் அவளுக்கு குடையானதே, நம் சோகங்கள் அவளாலே உடைகின்றதே. நம்மை கண்ணோடு கண் வைத்து காப்பாற்றுவாள், துயரே இல்லாத வாழ்வுக்கு நம்மை மாற்றுவாள். பிரத்யங்கரா தேவி தாயே தாயே, எமை காக்க வருவாய் நீயே நீயே. நாற்கரங்களும் நம்மை நலம் சேர்க்குமே, நெற்றியின் பிறையங்கள் குறை தீர்க்குமே. நாற்கரங்களும் நம்மை நலம் சேர்க்குமே, நெற்றியின் பிறையங்கள் குறை தீர்க்குமே. கோபங்கள் வதனத்தில் தவழ்ந்தாடுதே, குழந்தை போல் அவள் உள்ளம் நம்மை நாடுதே. கோபங்கள் வதனத்தில் தவழ்ந்தாடுதே, குழந்தை போல் அவள் உள்ளம் நம்மை நாடுதே. வா சொல்வோம் அம்பாளின் பெரும் கீர்த்தனை, நாம் சொன்னால் ஓடிடும் நம்மை சூழ்ந்த பெரும் தீவினை. ஜெய் பிரத்யங்கரா தேவி தாயே தாயே, எமை காக்க வருவாய் நீயே நீயே. உமையே தஞ்சம் அடைந்தோ, உமையே தஞ்சம் அடைந்தோ, உம் பாதத்தில் விழுந்தெங்கள் பாவங்கள் கரைத்தோ. உமையே தஞ்சம் அடைந்தோ, உம் பாதத்தில் விழுந்தெங்கள் பாவங்கள் கரைத்தோ. பிரத்யங்கரா தேவி தாயே தாயே, எமை காக்க வருவாய் நீயே நீயே.
பொதுவாக அர்ச்சனைகள், பூஜைகள், யாகங்கள் இவையெல்லாம் கடவுளை அணுகும் வழிமுறைகளாகும். அந்த வகையில் யாகங்கள் மிகவும் சக்தி வாய்ந்தவை. ஒவ்வொரு யாகத்திற்கும் வித்தியாசமான பலன்கள் உண்டு. அப்படியான ஒரு யாக வேள்விதான் சென்னை ஐயப்பந்தாங்கல் பெரிய குளத்துவாஞ்சேரி லக்ஷ்மி அவென்யூவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் திருக்கோவிலில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவிக்கு சென்னையில் முதன்முறையாக ஐயாயிரம் கிலோ மிளகாயில் மிக பிரம்மாண்டமான நிகும்பலா யாகம் நடத்தப்பட்டது.
இந்த யாகத்தை பெரும் முயற்சி கொண்டு பொதுமக்களின் நலன் கருதி மாங்காடு மணிகண்ட ஐயர் தலைமையில் நடத்தப்பட்டது. அவ்வப்போது சித்தர்கள், யோகிகள், அரசியல் பிரமுகர்கள், தொழிலதிபர்கள், காவல்துறை அதிகாரிகள், அப்பகுதி முக்கிய நிர்வாகிகள், செல்வ விநாயகர் கோவில் நிர்வாகிகள், ஆன்மீக அன்பர்கள் மற்றும் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரையிலான சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு பிரத்யங்கரா தேவியின் அருளை பெற்றனர்.
மங்களகண ஹரித்ராபிம்ப மகாகணபதி பூஜாம் கரிஷ்யே. மங்களகண ஹரித்ராபிம்ப மகாகணபதி பூஜாம் ஆராதனம் கரிஷ்யே. அக்ஷதா அஹஹஸ்ராய நமः, அஹஹஸ்ராய நமः. அக்ஷதாம் கிரகீத்வா ஓம் பிரமுஞ்ச தன்வனஸ்தம்பயோராக்னிஜோக்யா யாஸ்ததே அஸ்தைஷ பம்பராத பகவோ மம. ஓம் ஆதாரசக்ததே நமः. ஓம் காம் அனந்தாய நமः. ஓம் காம் தர்மாய நமः. ஓம் காம் ஞானாய நமः. ஓம் காம் வைராக்கியாய நமः. ஓம் காம் ஐஸ்வர்யாய நமः. ஓம் காம் பத்மாய நமः. பத்மமத்தியே மகா கணபத்யாசனாய நமः. மகாகணபதி மூர்த்ததே நமः. மகாகணபதே நமः. யோபாமாகிதனம் வேத ஆகிதனமோ தண்டமோ மஞ்சுகலண்டு கந்ததனமோ ஹஸ்தத்வதே மேகதா. ஓம் விக்னவிநாசனே நமः. ஓம் சிவசுதாய நமः. ஓம் ஸ்ரீ வரதமூர்த்ததே நமோ நமः. ஹரித்ராமங்கல மகாகணபதே நமः. நாமார்ச்சன பூஜாம் சமர்ப்பயாமி.
நிதாய அக்னி சகலம் திரவியாதார்த்தம் அஸ்திரேன நிருதே நிஸ்ஸார்யே. ஓம் ஹஸ்ராய நமः. நிரீக்ஷண புரோக்ஷண காடன அபியுக்ஷணாதுருதிः சம்ஸ்காரைः சம்ஸ்கிருத்ய ஓம் ஹாம் ஹம் ஹாம் வன்னிமூர்த்தகே நமः. இதி பூதாக்னிம் பூரகேன கிரகீத்வா கிருதகேன கும்பகேன நாभ्यग्निना பிந்துஅக்னினா சம்யோஜ்ய ரேதகேன நிஸ்ஸார்ய வன்னி சைதன்யாய நம பாத்திரஸ்ய அக்னோ சம்யோஜ்ய சம்ஹிதயாபிமந்திரகே சம்ரக்ஷ்ய அவகுண்டதேன முத்ரயாமிருதீகிருத்ய ஆதார்ய பூமிஷ்ட ஜானமூலேன பூர்பவஸ்வரமிதி அக்னிம் பிரதிஷ்டாப்ய. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பிரத்யங்கிரா சக்தி, பிரத்யங்கிரா சக்தி, பிரத்யங்கிரா சக்தி. அக்னி பிரதிஷ்டாபன முகூர்த்த சுபமுகூர்த்தோஸ்து பவந்தோ மகாந்தோ ந கிருண்ணந்தோ சுபமுகூர்த்தோஸ்து. சிவபீஜாய நமः. சிவபீஜமிதி ध्यात्वा பீஜதங்கிரம் பிதரோ சிரசி ध्यात्वा வாகீஸ்வரி கர்ப்பநாத்யாம்.
பாத கமல பூஜை செய்தால் போதுமே. ஜெய் பிரத்யங்கரா பாத கமல பூஜை செய்தால் போதுமே. பல நூறு பலன்கள் நம்மை வந்து சேருமே. பாத கமல பூஜை செய்தால் போதுமே. பல நூறு பலன்கள் நம்மை வந்து சேருமே. அம்பாளின் அருளோடு ஐஸ்வர்யம் கூடுமே. அளவில் ஆனந்தம் உள்ளத்தில் ஓடுமே.
பில்லி சூனியம் செய்வினை தீர்க்கும் நிகும்பலா யாகம் பல வகையான நன்மைகளை தரவல்லது. யாகங்களும் ஹோமங்களும் மனிதர்களுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் பல்வேறு நன்மைகளை தருவதாக சமீபத்த ஆய்வு முடிவுகள் கூறுகின்றன.
பலன்கள் நம்மை வந்து சேருமே. பாத கமல பூஜை செய்தால் போதுமே.
ஹோமத்தீயினால் உருவாகும் புகையானது மனித உடலில் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதாக ஆய்வு முடிவுகள் கூறுகின்றன. உலக நலன் கருதி ஒவ்வொரு அமாவாசையிலும் சூலினி பிரத்யங்கரா தேவியை வணங்கும் வகையில் நிகும்பலா யாகம் என்று சொல்லப்படும் மிளகாய் வற்றல் யாகத்தை ஒவ்வொரு பிரத்யங்கரா தேவி கோவிலிலும் நடத்தப்படுகிறது. அந்த வகையில் இந்த செல்வ விநாயகர் திருக்கோவிலில் அமைந்துள்ள பிரத்யங்கரா தேவிக்கும் மிக பிரம்மாண்டமான யாகம் நடத்தப்படுவது வழக்கம்.
வேண்டிய எல்லாமே கையில் சேருமே. வேண்டாத எல்லாமே விலகி ஓடுமே. தண்ணீரும் அம்பாளால் அமிர்தமாகுமே. தடையெல்லாம் தன்னாலே நீங்கி போகுமே. பாத கமல பூஜை செய்தால் போதுமே. பல நூறு பலன்கள் நம்மை வந்து சேருமே.
விசேஷ தர்ப்பணார்த்தம் யதா ரிக்ராகுர்ஹுணேத். ஓம் ஹ்ரீம் பிரத்யங்கிரா தேவி ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் பிரத்யங்கிரா தேவி ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் பீடசக்தி ஸ்வாஹா. ஹ்ரீம் பீடசக்தி ஸ்வாஹா. ஹ்ரீம் பீடசக்தி ஸ்வாஹா. ஓம் ஈசானமூர்த்தாதி உமாதித்ய ஸ்வாஹா.
ஓம் தேவ்யை நமஹ, ஓம் பிருகத்யை நமஹ, ஓம் தாரிண்யை நமஹ, ஓம் காந்தாயை நமஹ. சர்வபூதான் பந்த பந்த சர்வ விக்னான் சிந்தி சிந்தி சர்வ வியாதி நிகந்த நிகந்த சர்வ துஷ்டான் பக்த பக்த ஜுவாலா சித்தே கரால சக்கரே கரால சக்கரே பிரத்யங்கிரே ஹ்ரீம் ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் துர்காவரதே துர்காவரதே மகாபலவே மகாபைரவே.
ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா. எங்கள் அகிலாண்ட நாயகிய பிரத்யங்கிரா, ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா. எங்கள் அல்லல் போக்கிடும் பிரத்யங்கிரா, ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா. உக்கிரம் கொண்டாலும் அதில் உத்தமம் இருக்குமே, வக்கிர தீவினையை உன்னிரு விழிகள் இழுக்குமே. பிறை சூடிய தலை எங்கள் பிணிகள் போக்குமே, கழல் சூடிய பாதங்கள் எங்கள் தடைகள் நீக்குமே. பிரத்யங்கிரா, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா. கர்ஜனை முகத்திலே நம்பிக்கை பிறக்குதே, கலக்கம் இனி இல்லையே. நான்கு கரங்களும் அதர்மம் அழிக்குமே, மனதில் துயரில்லையே. கர்ஜனை முகத்திலே நம்பிக்கை பிறக்குதே, கலக்கம் இனி இல்லையே.
மா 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 ப்ளீஸ்.
அன்னையாக நான் இருக்கேன், காக்கின்ற சக்தியாக நான் இருக்கேன், உங்களுடைய கவலையை தீர்க்க நான் இருக்கேன், உங்கள் இடையூறுகளை போக்க நான் இருக்கேன், உங்களுடைய கஷ்டங்களை போக்க நான் இருக்கேன், உங்களுடைய எதிரிகளுடைய தொல்லைகளை தீர்க்க நான் இருக்கேன் அப்படின்னு அம்பாள் வந்து உங்க எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ண நினைச்சிருக்கா.
ஆதி மனிதனின் வாழ்வில் சூரிய வழிபாடு பிரதானமாய் இருந்தது. நெருப்பு மூலம் தங்களை காத்து கொள்ளவும் தங்களது வேண்டுகோள்களை கடவுளின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் ஊடகமாய் நெருப்பு பயன்பட்டிருக்கிறது. ஹோமம் செய்வதன் மூலம் தெய்வங்களை திருப்திப்படுத்தி பலன்களை அடைந்திடலாம் என்கின்ற நம்பிக்கை ஒருபுறம் இருந்தாலும், சமீபத்திய ஆய்வறிக்கைகள் ஹோமத்தின் பலன்களை அறிவியல் ரீதியாகவும் நிரூபிக்கொண்டுதான் இருக்கிறது. யாக தீயினால் உருவாகும் புகையானது மனிதர்களுக்கும் அவர்கள் வாழும் சுற்றுப்புற சூழலும் பல மாற்றங்களை ஏற்படுத்தி வருகிறது. ஹோமத்தில் இடும் பொருட்கள் எரிவதனால் உண்டாகும் வேதி வினைகளின் பலன்களாக பல நன்மைகள் நமக்கு கிடைக்கின்றன.
தாயே உன்னிடம் தஞ்சம் அடைகிறோம், நீயே சரணாகதி. நின்றன் பாதங்கள் பணிவோம் நாங்களே, மனதில் ஓர் நிம்மதி. தாயே உன்னிடம் தஞ்சம் அடைகிறோம், நீயே சரணாகதி. நின்றன் பாதங்கள் பணிவோம் நாங்களே, மனதில் ஓர் நிம்மதி. பில்லி சூனியம் தள்ளி ஓடுமே, செய்வினையாவுமே நல்வினையாகுமே. பிரம்மாண்ட பத்திரகாளி வந்தோம் உன்மடி தேடி. பிரம்மாண்ட பத்திரகாளி வந்தோம் உன்மடி தேடி. ஜெய்
அகத்தியர், திருமூலர், போகர், புலிப்பாணி, கருவூரார், கோரக்கர் போன்ற பல சித்தர்களின் பாடல்களில் ஹோமம் பற்றிய தகவல்களும் கூறப்பட்டுள்ளன.
எங்கள் அல்லல் போக்கிடும் பிரத்யங்கிரா, ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா. உக்கிரம் கொண்டாலும் அதில் உத்தமம் இருக்குமே, வக்கிர தீவினையை உன்னிரு விழிகள் இழுக்குமே. பிறை சூடிய தலை எங்கள் பிணிகள் போக்குமே, கழல் சூடிய பாதங்கள் எங்கள் தடைகள் நீக்குமே. பிரத்யங்கிரா ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா.